என்னடி கையில இவ்ளோ பேக் வச்சிருக்க? எல்லாம் உங்களுக்கான Dress தான். இந்த ட்ரெஸ்லாம் யாருக்கு? இது சிந்து அவங்க அம்மா அப்புறம் கிருஷ்ணாக்கு வாங்கின ட்ரெஸ்ஸுமா. அவங்கள நான் சொந்தமாலாம் நினைக்கலமா, வீட்டுல தங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் எடுக்கும்போது அவங்களுக்கு மட்டும் எடுக்கலாம் தப்பா இருக்கும்ல. இந்த வாரம் தங்கச்சிக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், அதுக்காக தான் உங்க 3 பேருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்தாங்க வாங்கிக்கோங்க. நாம எத்தனை பேரை இன்வைட் பண்ணிருக்கோம்? நிறைய பேர் காவேரி. அந்த டேயே ஃபுல்லா செலிப்ரேஷனா இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஈவெண்ட் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல வீடு புக் பண்ணாங்கல்ல, அவங்களையும் இன்வைட் பண்ணலாமா? ஏன்னா நாம சொல்றதெல்லாம் கேட்டு நம்பி அவங்க அமைதியா இருந்தாங்கல்ல. ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு அவங்களும் எதுக்கு காவேரி? அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும். நானே அவங்கள போய் கூப்பிடுறேன். அப்பதான் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். வர 15ஆம் தேதி எனக்கு வளகாப்பு, அதுக்கு உங்களை எல்லாரையும் இன்வைட் பண்ணலாம் தான் வந்தேன். நாங்களும் எதுக்குமா? உங்களை மட்டும் இல்ல சார், கஸ்டமர்ஸ் எல்லாருமே நாங்க இன்வைட் பண்ணிருக்கோம். எங்க சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு நாங்க கேட்ட 6 மாசத்தை நீங்க கொடுத்தீங்கல்ல, அதனாலதான் நாங்க இப்போ டென்ஷன் இல்லாம நிம்மதியா வேலை பார்க்க முடியும்.